அம்மாடி மருமோளே, வீட்லயே உட்காந்து உட்காந்து ஒரே போர் அடிக்குது பார்த்துக்க. நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து எங்கேயாவது படம் பார்க்க போவோமா?
ஆமாத்தே, நீங்க சொல்றது சரிதான். எனக்கும் ஒரே போர் தான் அடிக்குது பாத்துக்கங்க. ஆனா நம்ம ரெண்டு பேரும் போனா உங்க மோ வர வரேன்னு சொல்லுவாளே.
இல்ல மருமோளே, அவளுக்கு தெரியாம நம்ம ரெண்டு பேரும் போயிட்டு வந்துருவோம் பாத்துக்க. நம்ம ரெண்டு பேரும்னா ஏதோ ஒரு சோளப்பொரியை வாங்கி ரெண்டு பேரும் தின்னுக்கலாம். ஏன் மோகம் வந்தானா படம் முடியிற வரைக்கும் ஏதாவது வாங்கி கேட்டுட்டே இருப்பா. அம்பிட்டு துட்டு இல்லை பாத்துக்க நம்ம கிட்ட. நீ தான் நிறைய ஐடியா வச்சிருப்பீங்க செல்ல மருமோளே. ஏதாவது ஒரு ஐடியா பண்ணி என் மோளை கழட்டி விட்டுரு. நீனு நானும் ரெண்டு பேரும் மட்டும் போயிட்டு வந்துருவோம்.
ஓகே அத்தை, ஒரு அருமையான பிளான் இருக்கு. தயவு வந்துடுறேன், இருங்க.
ஆ.
அட கடவுளே, இது என்ன பொம்னாட்டி மாதிரியே தூங்குது? என்னமோ இயேசுநாதர் சிலுவையில ஆரம்பிச்ச மாதிரி பப்பர பிளான்ல படுத்து கிடக்கு.
எம்மா, யார் என்ன அடிச்சா? அண்ணி, உங்களுக்கு ஒரு வேலையே இல்லையா? என்ன அடிக்கிறதே உங்களுக்கு ஒரு சோழியா வச்சுக்கிட்டு இருக்கீங்க. நான் பாட்டு தூங்கிட்டு தானே இருந்தேன். ஏன் அண்ணி என்ன அடிச்சிய?
நாத்து செல்லம், நான் ஒன்னு அடிப்பனா? நான் ஒன்னு அடிக்கல, நீ கனவு கண்டிருப்பேன்னு நினைக்கிறேன்.
அப்படிதான் சொல்லுவிய. நீங்க கண்டிப்பா அடிச்சிருப்பீங்க. இப்ப என்ன செய்தி, என்ன சொல்ல வந்தீங்களோ அதை சொல்லிட்டு போங்க முதல்ல. எனக்கு தூக்கம் வருது.
ஆ சரி நாத்து, சொல்ல வந்த செய்தியை சொல்லிடுறேன். நீ இன்னைக்கு டயர்டா இருக்கியா இல்ல பிரிஸ்கா இருக்கியா?
தூங்கிட்டு இருக்கிற என்னை தட்டி எழுப்பி இந்த கேள்வி கேட்குறாங்கன்னா அப்ப இதுல ஏதோ ஒரு வில்லங்கத்தனமான செய்தி வச்சிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். மாத்திடுவோம். அண்ணி, இன்னைக்கு ரொம்ப டயர்டா இருக்கு பாத்துக்கோங்க. கை காலெல்லாம் ஒரே வலி பாத்துக்கோங்க, அடிச்சு போட்ட மாதிரி. என்னால இப்ப எதுவுமே செய்ய முடியாது அண்ணி.
அப்படியா? ஓகே நாத்து, நீ நல்லா ரெஸ்ட் எடு. நானும் உங்க அம்மையும் சேர்ந்து படம் பார்க்க போயிட்டு வந்துடுறோம். நீ நல்லா தூங்கு. எத்தையே, உங்க மோ வரலன்னு சொல்லிட்டா. வாங்க, நம்ம ரெண்டு பேரும் படம் பார்க்க போவோம். சீக்கிரம் கிளம்புங்க.